அமெரிக்காவில் எத்தனையோ டெக்னாலஜி வந்துருச்சு. காரில் செல்ஃப் டிரைவிங் கார் முதல் கொண்டு வந்துருச்சு, ஏகப்பட்ட விஷயம் வந்துருச்சு. ஆனால் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த ஒரே ஒரு குரூப் ஆஃப் மக்கள் மட்டும் இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட ஸ்டைலை மாற்றாத அதே குதிரை வண்டி வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. பார்க்கலாமா இன்னைக்கு அவங்கள?
இவங்க தாங்க amish பீப்புள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மக்கள் 17வது நூற்றாண்டில், அதாவது 1700க்குள்ளே இவங்க அமெரிக்காவில் மைக்ரண்ட் ஆகி வந்திருக்கிறாங்க. பென்சில்வேனியாங்கிற ஸ்டேட்டில் லேங்கேஸ்டருங்கிற ஒரு ஏரியாவில் இவங்க எல்லாம் வாழ்ந்துக்கிட்டு வராங்க. இதே செட் ஆஃப் பீப்புள் வந்து உங்களுக்கு இண்டியானாவிலையும் ஒஹாயாவிலையும் வாழ்கிறாங்க. இவங்க எந்த விதமான எலக்ட்ரிக்கல் பொருள்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. அதாவது எப்படி சொல்லப்போனால், இப்போ எப்படி குதிரை வண்டி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, இப்போ 500 1000 வருஷத்துக்கு மேலே எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இருப்பாங்க. ஈவன் மொபைலும் யூஸ் பண்ண மாட்டாங்க, எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்ண மாட்டாங்க. இவங்களோட டைரக்ட் மார்க்கெட்லாம் இங்கே இருக்குது நிறைய இடத்துல. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லாமே ஆர்கானிக் பொருள் கிடைக்கும். ரொம்ப டிஸ்பிளே குவாலிட்டி அருமையாக இருக்கும் அந்த ஸ்டோர்ஸ்லாம். நான் நிறையா டைம் போயிருக்கிறேன். ரெஸ்பெக்ட்ஃபுல்லான பர்சன்ஸ் எல்லாருமே ரொம்ப மரியாதை எதிர்பார்ப்பாங்க. ட்ரெஸ் கோடு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரே மாதிரி ஒரே கலரில் தான் போடுவாங்க. அதை அவங்களே மேட் பண்ணிக்குவாங்க அந்த ட்ரெஸ் எல்லாம். எவ்வளோ வளர்ந்துருக்குது இந்த உலகத்தில். நான் இது பார்க்குறப்பெல்லாம் ஆச்சரியப்படுவேன் அவங்கள. ஒருத்தர் கூட அவங்களோட ஜென்ரேஷன் எத்தனையோ மாறினா கூட அந்த ஃபஸ்ட்டு எப்படி ஆரம்பித்தாங்களோ அதே மாதிரி அவங்க அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி வர்றது எனக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியத்துக்குரிய விஷயமா இருக்கும். யாருமே அப்படி இருக்க மாட்டாங்க. எப்படி இப்போ இருக்கிறாங்கன்னே தெரியாது. லைக் யோசனை பண்ணி பாருங்களே, இத்தனை டெக்னாலஜி வந்திருக்குது. நம்ம ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே போயிட்டே இருக்கிறோம். இது பத்தலை, அது பத்தலை, இது பத்தலை, அது பத்தலைன்ட்டு. ஆனால் இவங்க ஆரம்ப காலத்தில் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி இன்னமும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்னா இது எவ்வளோ பெரிய ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். Thanks for வாட்சிங். கார்வேங்கிலேருந்து நான் உங்கள் சம்பத்.